ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல வெறும் அவலை வெறும் கடாயில் நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து அப்படியே தட்டில் ஆற வச்சுருங்க. சில்லுன்னு ஆன அப்புறமா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் பாதியை வந்து அரைச்சி இங்கே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீதியை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மிக்ஸ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அது இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வெறும் அவல் கூட பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் காய்ச்சி ஆற வச்சு சில்லுன்னு இருக்க பால், அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் இல்லைன்னா அவல் பவுடர், இது ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணியிருந்தேன். என் குழந்தைங்க வந்து குட்டியாக இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு அந்த மிக்ஸ் பவுடர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து பால் சில்லுன்னு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சூடாக இருக்கக்கூடாது. நல்லா சில்லுன்னு இருக்க பாலில் தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். ஒரு வேளை உங்களுக்கு சூடாக சாப்பிட பிடிக்கும்னா நல்லா சூடாக இருக்க பாலில் இதை போட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்க அப்படி கூட குடிக்கலாம். ஆனால் தேன் சேர்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சூடான மில்கில் சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து வெயிட் கெயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சில்லுன்னு இருக்க பாலில் சேர்த்துக்கலாம். இப்போ தேன் வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி இப்படி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் ஏற்கனவே நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்க இந்த அவல் பவுடர் இருக்கு இல்லைங்களா, இந்த அவல் பவுடரை இதுக்குள்ளே போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். பொதுவாகவே ஓட்ஸ் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு சிலருக்கு சுத்தமாக பிடிக்காது. நானும் 2-3 தடவை வந்து வீட்டில் வாங்கினேன். ஆனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு செஞ்சு சாப்பிடும்போது அந்த செரல் வந்து செஞ்சு குடிச்சா சுத்தமாக வந்து ஒரு சிலர் அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது. எங்கள் வீட்லேயும் அப்படி தான், நாங்களும் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலை. ஆனால் அதுக்கு வச்சு பிஸ்கெட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் நிறைய வந்து அந்த மாதிரியே செஞ்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மொறுமொறுன்னு இருக்க அவலை இப்படி மேலே போட்டுட்டு அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். காலையில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு ஸ்கூல் கிளம்புறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்கன்னா 1 மணி 2 மணி வரைக்குமே பசிக்காது குழந்தைங்களுக்கு. அவ்வளோ வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஒரு ஃபுட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நல்ல ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணியை குடிச்சிருங்க. ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வறுத்த அவல் நல்லா கிறிஸ்பியாக இருக்க அவல் போட்டு சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கிளாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.